ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாத். ஓம் நாராயணீய வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருத்தருக்கு ஃபாரின் ட்ராவல் நல்லபடியாக அமையணும், நீண்ட ஆயுளோட வாழணும், தனக்கு கிடைக்கிற சம்பளத்தில் நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணணும், கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு நிதி உதவி பண்ணக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு வேணும், நல்ல வீடு கட்டி இம்போர்ட்டர் காரில் பவனி வரக்கூடிய யோகம் வேணும் அப்படின்னா அந்த அமைப்பு யாருக்கு அமையும் அப்படின்னு பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். படத்தில் காட்டியுள்ள இந்த கைரேகைக்குரியவர் சிங்கப்பூரில் இருக்கார். ஸ்டார்டிங்கில் ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறதுக்கு தான் சிங்கப்பூர் போனார். அப்புறம் அதுக்கு பிறகு சின்ன சின்ன வேலையை பார்த்து இன்றைக்கி சிங்கப்பூரில் நல்ல சுய தொழில் செய்கிறாரு, வாகன தொழில் செய்கிறாரு, அதாவது டிரான்ஸ்போர்ட் தொழில் செய்கிறாரு. சொந்த ஊரில் கோயில் கட்டியிருக்காரு, கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு, நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணுறாரு. அதாவது அன்னதானம், ஆடை தானம், கல்வி தானம் அப்படின்னு சொந்த ஊரில் நிறைய பேருக்கு உதவி பண்ணக்கூடிய ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல இளம் தொழிலதிபர் ஒருவருடைய கைரேகை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். முதல்ல பார்த்தீங்கன்னா அவருடைய ஆயில் ரேகை எல்லோ கலரில் ட்ரா பண்ணியிருக்கேன் பாருங்கள். நல்லா 87 88 வயசு வரைக்கும் நீண்டு போகுது. அவர் எத்தனை வருஷம் சிங்கப்பூரில் இருந்தாலும் ஃபைனலாக தன்னுடைய சொந்த ஊரில் வந்து தான் செட்டில் ஆவார். கடைசி காலத்தை தன்னுடைய வாழ்நாளினுடைய இறுதி காலத்தை தன்னுடைய சொந்த ஊரில் தான் கழிப்பார் அல்லது தமிழ்நாட்டில் தான் கழிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே போல் ஆயில் ரேகனுடைய ஒரு பிரிவு சந்திரமேட்டை நோக்கி போகுது பாருங்க. வி போன்ற ஒரு ஷேப் உருவாக்கி பாருங்க, எல்லோ கலரில் மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து என்னன்னா பிரயாண ரேகை. கடல் கடந்து பயணம் பண்ணி அங்கே பல ஆண்டுகள் தங்கியிருந்து சம்பாரித்து அதுக்கு பிறகு வாழ்க்கையில் வசதிகள் அடையக்கூடிய ஒரு அதி அற்புதமான அமைப்பு தான் இந்த பயண ரேகை, சந்திரமேட்டை நோக்கி போகக்கூடிய இந்த ரேகை. அதே போல் இவருக்கு இளம் வயதில் விதிரேகை கராபாக தான் இருக்குது. விதிரேகை மொத்தமாக இருக்குது பாருங்கள். எப்போவுமே விதிரேகை தின்னாக இருக்கணும், இளஞ்சிவப்பு நிறத்தில் இருக்கணும். அதுவே ரோடு போட்ட மாதிரி, தார் ரோடு போட்ட மாதிரி அப்படியே பள்ளமாக அழுத்தம் திருத்தமாக கோடு இருந்ததுன்னா அது கொஞ்சம் பேடான ஒரு அமைப்பை குறிக்கும். பேட் அப்படின்னா என்னென்னா, அந்த காலகட்டத்தில் சரியான வேலை வாய்ப்பு இருக்காது. அப்படியே வேலைக்கு போனாலும் வேலைக்கேற்ற கூலி யாரும் தர மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப அடிமாட்டு வேலைக்கு அடிமாட்டு சம்பளத்துக்கு வேலை பார்க்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். அது மாதிரி சுச்சுவேஷன் தான் இவருக்கு இருந்தது. அப்புறம் அதுக்கு பிறகு திருப்பூரில் வேலை பார்க்குறத விட்டுட்டு சிங்கப்பூர் போனார். போகும்போதும் ஹோட்டல் தொழில், பெட்ரோல் பங்கு தொழில், சின்ன சின்ன கூலி வேலை அப்படி தான் நிலையில்லாமல் தான் பார்த்துருந்தார் ஒரு 3 வருஷம். அதுக்கு பிறகு தான் சிங்கப்பூரை பற்றி ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டு அங்கே இருந்த பல நண்பர்களுடைய உதவியோட அவரை வாகன தொழில் ஈடுபட்டு இன்றைக்கி பெரிய அளவில், அதாவது பெரிய அளவுலாம் இப்போ தான் வளர்ந்துட்டுருக்கார். அதாவது கூலி வேலை பார்க்குறதுக்கு, ஹோட்டல் வேலை பார்க்குறதுக்கு பெட்ரோல் பங்கில் ஒர்க் பண்ணுறதுக்கு அதை விட பல மடங்கு உயர்வான ஒரு நல்ல வருமானத்தோடு இன்றைக்கி இருக்கார். ஊரில் கோயில் கட்டி தர அளவுக்கு, கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி இறைபணியில் ஈடுபடுற அளவுக்கு, நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுற அளவுக்கு, தன்னால் முடிஞ்சு சின்ன சின்ன கல்வி உதவி பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி உயர்ந்திருக்கார். ஓரளவு முன்னேற்றம் தான். முன்னைக்கு இது எவ்வளோ தேவலாம். அதற்கு மிக முக்கிய காரணம் அந்த அழுத்தம் திருத்தமாக கோடு போட்ட போல் விதிரேகை இருக்கும்போது ப்ளூ கலரில் மார்க் பண்ணியிருக்கு பாருங்கள். அந்த டைம்லாம் பேடான பலன் வந்திருக்கு. அதுக்கு பிறகு தின்னா மெலிசா அந்த ரேகை மாறின பிறகு, குறிப்பாக ஒரு 35க்கு பிறகு நல்ல முன்னேற்றம், நல்ல தனலாபம் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கல், உள்ளங்கையில் முக்கோணம் போட்டிருக்கு பாருங்கள். அதனால் நல்ல தனசர்க்கை இருக்குது. இன்றைக்கி சில பல கோடிகள் கையில் வச்சுருக்காரு. அதே போல் கட்டைவிரலில் இருக்கக்கூடிய கண் போன்ற சிம்பல் இவருக்கு சிறந்த ஞானம் உண்டு இந்த உலகத்தை பற்றின்னு சொல்லுது. அதே மாதிரி ஆள்காட்டி விரலின் கீழே இருக்கிற குருமேட்டில் திரிசூல குறி இருக்கிறதால நேர்மையானவர், நியாயமானவர், அடுத்தவருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவர், கடவுளுடைய அருளாசி பெற்றவர், நல்ல மனசுக்காரர், தர்ம சிந்தனை உள்ளவர், தயவான், அதாவது தயால குணம் படைத்தவர் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரியுது. அதே போல் சனிமேட்டில் இருக்கக்கூடிய செங்குத்து ரேகைகள் இவர் நிறைய பேருக்கு சம்பளம் தரக்கூடிய முதலாளித்துவ யோகத்தை உடையவர், இம்போர்ட்டர் காரில் பவனி இருக்கக்கூடிய யோகம் உடையவர், அடிக்கடி விமான பயணம், கப்பல் பயணம் உடையவர் அப்படின்னு தெரியுது. இவ்வளோ இருந்தாலும் இவருக்கு சின்ன சின்ன மைனஸ் இருக்குது. என்னென்னா புதன் விரல் பாருங்கள், அதாவது சுண்டு விரல் பாருங்கள், ரொம்ப குட்டியாக இருக்குது. இது வந்து என்ன சொல்கிறாருன்னா அவருக்கு ஸ்பீடாக பேச முடியாதான். சில டைம் வந்து பேச்சு ஸ்டக் ஆகுமா. இப்போ கட கட கடன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்கல்ல, சில டைம் இவர் ஃப்ளோவாக ஏதோ ஒன்று கோபம் சொல்லணும் அப்படின்னும் போது டக்குன்னு நாக்கு திக்குமா. அந்த ஃப்ளோ வந்து ஸ்பீடாக வராது. அது ஒரு டெம்போ வச்ச மாதிரி, தடை போட்ட மாதிரி சின்ன தடங்கள் வருமா. அதை தான் அவர் சொல்லுவார். அதே மாதிரி சின்ன சின்ன ஞாபகம் மறதியே இருக்குது. அதுக்கு காரணம் இவருக்கு புதன் கொஞ்சம் கெட்டிருக்கார். சுண்டு விரல் பாருங்கள் எவ்வளோ குட்டையாக இருக்குது. புதன் கொஞ்சம் கெட்டிருக்காரு. திருமண ரேகையும் சுமார் தான். பெருசாக வசதியான பொண்ணெல்லாம் இவர் கல்யாணம் பண்ணல. சுமாரான மிடில் கிளாஸ், கொஞ்சம் ஏழ்மையான பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஆனால் சில பேர்லாம் சிங்கப்பூர் போய் கோடீஸ்வரர் ஆகிட்டாவே ரொம்ப ரிச்சான பொண்ணு வேணும், வசதியான வீட்டு பொண்ணு வேணும், ரொம்ப ரொம்ப அழகாக வேணும் அப்போல்லாம் பார்ப்பாங்க. இவர் அப்படிலாம் எதுவுமே பார்க்கல. ஏதோ குடும்பத்தை நடத்துறதுக்கு ஓரளவு பொறுப்பானவங்க தான் போதுன்னு ஒரு சாதாரண ஏழ்மைனா லோ மிடில் கிளாஸ் உள்ள ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. இதற்கு மிக முக்கிய காரணம் என்னென்னா சுண்டு விரல். அதே மாதிரி புதன் மேட்டில் திருமண ரேகை குட்டியோன்னு இருக்குது. திருமண ரேகை சின்னதாக இருந்தாவே அவங்க தன்னுடைய தகுதியை விட கொஞ்சம் குறைஞ்ச வசதி கொஞ்சம் குறைஞ்ச பெண்ணை தான் திருமணம் பண்ணுறாங்க. அது ப்ராக்டிக்கலாக எல்லாருடைய கையிலையும் பார்க்க முடியுது. அதே போல் அந்த திருமண ரேகை நீண்டு சூரிய விரல் வரைக்கும் போயிருந்ததுன்னா ரொம்ப ரிச்சான வசதியான வீட்டு பெண்ணை திருமணம் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ கைகளை என்ன அமைப்பு இருக்கோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் ரெஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.